பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி உங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலைகளை நன்மைக்கு ஏதுவாக நடக்க பண்ண அவர் விரும்புகிறார். ரோமர் 8வது அதிகாரம் 28வது வசனத்தை பாருங்கள். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகள், ரட்சிக்கப்பட்டவங்க, சபைக்கு போய் ஆராதிக்கிற ஜனங்கள் சில நேரங்களில் ஒரு துன்பமான பாதையில், எதிர்ப்பான சூழ்நிலைகள், மனுஷர்கள் எழும்பி தீமையான காரியங்களை செய்து விடுகிறது, ஒரு இழப்பு, ஒரு தோல்வி, அப்படிப்பட்ட காரியங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. ஆனால் தேவன் இன்றைக்கு நமக்கு வாக்கு பண்ணுகிறார், அவைகள் எல்லாவற்றையும் நன்மைக்கு ஏதுவாக நான் திருப்புவேன் என்பதாக. சகலவற்றையும் நன்மைக்கு ஏதுவாக அவர் நடக்க பண்ணி விடுவாராம். சகலமும் சொல்லும்பொழுது அதற்குள்ளாக எல்லாமே இருக்கிறது பாருங்க. எந்த காரியங்களாக இருந்தாலும் அதை நமக்கு சகலவற்றையும் நன்மைக்கு ஏதுவாக அவர் மாற்றி விடுகிறார். ஆதியாகமம் 37வது அதிகாரத்திலிருந்து யோசேப்பை குறித்து நம்ம வாசிக்கிறோம். அவருடைய தகப்பன் யாக்கோபால தனிப்பட்ட விதத்தில் அன்பு கூறப்படுகிறார். தேவனும் யோசேப்பின் மேலே அன்பு வைத்து அவனுக்கு எதிர்காலத்தில் நடக்கப் போகிற பெரிய பெரிய காரியங்கள், அவனை கொண்டு செய்யவிருக்கிற சித்தங்களை எல்லாம் தரிசனத்தில் சொப்பனத்தில் வெளிப்படுத்தி அந்த விதத்தில் தேவனும் அவன் மேலே அன்பு வைத்திருக்கிறார். ஆனால் அவனுடைய வாழ்க்கையில் நடந்ததை நீங்கள் பார்க்கும் பொழுது அதெல்லாம் ஒன்றுமே நடக்காதது போல இருக்கிறது. தேவனுடைய திட்டங்கள், தேவன் அவனுக்கு காண்பித்த தரிசனங்கள், அவனை கொண்டு செய்யவிருக்கிற அரிய பெரிய காரியங்கள், அதற்கு ஏதுவான சூழ்நிலைகள் ஒன்றுமே இல்லாமல் தீமையானதாகவே நடந்து கொண்டிருக்கிறது போல தான் இருந்தது. அவனுடைய சகோதரர்கள் அவன் மேலே பொறாமை கொண்டு அவனை கொன்று போட விரும்பினார்கள். தண்ணீர் இல்லாத குழியில தூக்கி போட்டாங்க. எகிப்துக்கு போகக்கூடிய இஸ்மவேல் இடத்துல 30 வெள்ளிக்காசுக்கு விற்று போட்டாங்க. அங்கே எகிப்துக்கு வந்தபொழுது போத்திபார் அவனை அடிமையாக விலைக்கு வாங்கி தன்னுடைய வீட்டில் வைத்து வேலை செய்து கொண்டிருக்கிறான். அவன் அங்கு உண்மையாகவும் பரிசுத்தமாகவும் கர்த்தருக்கு பயந்து அவன் நடந்தும் அவன் மேலே பொய்யாக குற்றம் சாட்டி சிறைச்சாலையில் அடைத்து போட்டு விடுகிறார்கள். இப்படி அவனுடைய வாழ்க்கையில் 13 வருஷங்கள் எல்லாமே தீமைக்கு ஏதுவாகத்தான் நடந்து கொண்டிருந்தது பாருங்க. ஆனால் நாள் வந்தது, யோசேப்புக்கு 30 வயதான பொழுது அவனை கொண்டு போய் பார்வோனுக்கு முன்பாக நிறுத்துகிறார்கள். அவன் முழு எகிப்திற்கும் பிரதம மந்திரியாக உயர்த்தப்பட்டான். தேவன் அவனுடைய வாழ்க்கையில சொல்லியிருந்த அத்தனை திட்டங்கள், சொல்லியிருந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் தேவன் நிறைவேற்றினார். அவன் தன்னிடத்தில் வந்திருந்த தமக்கு தீமை செய்திருந்த தன்னுடைய சகோதரர்களை பார்த்து ஆதியாகமம் 50வது அதிகாரம் 20வது வசனத்தில் சொல்லும் பொழுது, நீங்கள் எனக்கு தீங்கு செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடு காக்கும்படி அதை நன்மையாக முடிய பண்ணினார். அவனுடைய வாழ்க்கையில் நடந்த எல்லா தீமையாக தோன்றக்கூடிய அந்த சூழ்நிலைகளை கூட தேவன் நன்மையாக மாற்றிவிட்டார். எகிப்து தேசம் மாத்திரமல்ல, அதை சுற்றி இருக்கிற அந்த தேசங்களையும் வரவிருந்த அந்த பஞ்சத்திலிருந்து பாதுகாக்கும்படிக்காக தேவன் அவனை பயன்படுத்தினார். முக்கியமாக தேவனுடைய ஜனங்கள் அந்த பஞ்சத்தினால அழிந்து போகாதபடிக்கு அந்த சந்ததியே தேவன் எகிப்தில் கொண்டு வந்து அவர்களை வைத்து பராமரிக்கத்தக்கதாக ஒரு இரட்சகனாக தேவன் அவனை உயர்த்தினார். ஆனால் இவைகள் எல்லாவற்றையும் காட்டிலும் அவனுக்குள்ளாக ஒரு பெரிய நன்மையை தேவன் செய்துவிட்டார். அவன் அனுபவித்த தீமைகள், சாதகமில்லாத சூழ்நிலைகள், மனுஷர்களுடைய எதிர்ப்புகள், இதை எல்லாவற்றிலையும் அவனை தேவன் பக்குவப்படுத்தி அவனை பொறுமை உள்ளவனாக, நீடிய சாந்தம் உள்ளவனாக, மன்னிக்கிறவனாக, தேவனுடைய ஞானம் செயல்படுகிற அந்த விதத்தில் தேவன் அவனை பக்குவப்படுத்தி பலப்படுத்தி விட்டார். இன்றைக்கு நீங்கள் கடந்து போகிற சூழ்நிலைகளில் எந்த ஒரு தீமையாக இருந்தாலும் சரி, எந்த விதமான ஒரு எதிர்ப்பான காரியமாக இருந்தாலும் சரி, அது எல்லாவற்றையும் தேவன் உங்களுடைய நன்மைக்கு ஏதுவாக அவர் திருப்பி விடுவார். அதில் அந்த தீமையான சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் அவர் நன்மையாக மாற்றுகிறது மாத்திரமல்லாமல் உங்களுக்கு நமக்கு அதில் ஒரு பெரிய நன்மையை தேவன் செய்து விடுவார். அதுதான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய சாயலில் உங்களையும் நம்மையும் அவர் மறுரூபப்படுத்தி விடுகிறது. நீடிய பொறுமையை உண்டாக்கி விடுவார், மன்னிக்கிறவர்களாக ஆக்கி விடுவார். கர்த்தருக்கண்டு இன்னும் அதிக அதிகமாக பிரித்தெடுக்கப்பட்டு பரிசுத்தப்படுத்தி விடுவார். கர்த்தருடைய வழிகளை கற்றுக்கொள்ள நமக்கு பண்ணிவிடுவார். தேவனுடைய ஞானத்தை செயல்படுத்தும்படிக்காக அவர் பண்ணிவிடுவார். எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களை இயேசு கிறிஸ்துடைய சாயலில் அவர் மறுரூபப்படுத்தி விடுவார். அதுதான் அவர் நமக்கு பண்ணக்கூடிய மிகப்பெரிய நன்மை. அப்போ இன்றைக்கு நீங்கள் எந்த சூழ்நிலை வழியாக கடந்து போகிறீங்க, எந்த ஒரு கண்ணீரின் பாதையில் கடந்து போகிறீங்க, குடும்பத்தில் ஏற்பட்ட ஒரு நெருக்கடியாக இருக்கலாம், போராட்டங்களாக இருக்கலாம், அல்லது வேலையில், வியாபாரத்தில், அல்லது உங்களுடைய தனிப்பட்ட சொந்த வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம். அது எல்லாவற்றிலையும் தேவன் உங்களோடு கூட இருந்து அதை உங்களுக்கு நன்மைக்கு ஏதுவாக நடக்க பண்ணிவிடுவார். ஆனால் அது யாருக்கு செய்கிறாருனாக்கா, அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாக அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்கள். முதல் காரியம் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்கள். நீங்கள் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து பாவ மன்னிப்பாகிய மீட்பை ரட்சிப்பை பெற்றிருக்கிறீங்கன்னு சொன்னாக்கா நீங்கள் தான் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்கள். அதே சமயத்தில் அவரிடத்தில் நம்ம அன்பு கூறுகிறவர்களாக நம்மை அர்ப்பணித்து கொள்ள வேண்டும். அவரை ஜெபத்தில் தேடுகிறவர்களாக, சபையாக கூடி வந்து அவரை ஆராதிக்கிறவர்களாக, தேவனுடைய வார்த்தையை வாசித்து தியானித்து அதற்கு கீழ்ப்படிய நம்மை அர்ப்பணித்து கொண்டவர்களாக நம்ம இருப்போம்னு சொன்னாக்கா நீங்கள் தான் தேவனை அன்பு கூறுகிறவர்கள். அப்போ ஆண்டவர் இன்றைக்கு வாக்கு பண்ணுகிறார், நீங்கள் இன்றைக்கி கடந்து போகிற எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, அதை உங்களுக்கு நன்மைக்கு ஏதுவாக அவர் திருப்பி விடுவார். விசுவாசிக்கிறீங்களா? நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இந்த நாளிலும் கூட உம்முடைய வசனத்தை அனுப்பி நீர் எங்களை பலப்படுத்தி சகலவற்றையும் நன்மைக்கு ஏதுவாக திருப்புகிறதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்முடைய இரத்தத்தினால மீட்கப்பட்ட உம்முடைய பிள்ளைகள், உம்மை அன்பு கூறுகிற பிள்ளைகளாக எங்களை நீர் பலப்படுத்துவீராக. உம்முடைய வசனத்துக்கு கீழ்ப்படிய தேவையான உம்முடைய கிருபையை, உம்முடைய ஞானத்தை, பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகத்தை நீர் எங்களுக்கு தருவீராக. உம்முடைய வசனத்துக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக எங்களை நீர் பலப்படுத்துவீராக. ஆண்டவரே, நாங்கள் சந்திக்கிற எந்த சூழ்நிலைகளாக இருந்தாலும் சரி, எந்த மனுஷர்கள் எழும்புகிறவர்களாக இருந்தாலும் சரி, எந்த போராட்டங்கள், எந்த இழப்புகள், எந்த தோல்வி போன்றிருக்கிற சூழ்நிலைகளையும் கூட கர்த்தாவே எங்களுக்கு நீர் வெற்றியாக நீர் மாற்றுவீராக. எங்களுக்கு சாதகமானதாக நீர் மாற்றுவீராக. எங்களுக்கு நன்மைக்கு ஏதுவானதாக நீர் மாற்றி விடுவீராக. இயேசு கிறிஸ்துடைய குணாதிசயத்தை எங்களுக்குள்ள உருவாக்குகிற ஒரு சூழ்நிலையாக அதை நீர் பயன்படுத்தி விடுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் எங்களை அப்படியாக அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமென்.